Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2024 October மாதத்துக்கு உண்டான 12 ராசி பலன்கள், பலவீனங்கள். ராசிக்கு 8வது வீடு விருச்சிக ராசி. பொதுவாக நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டீங்க. தெய்வத்தை பிடிச்சிக்குவீங்க, தேவதைகளை பிடிச்சிக்குவீங்க. தாய் தகப்பனுடைய சொத்தும் முன்னோருடைய சொத்தும் பறந்து கிடக்கும். சொத்து, நிலம், சொந்தம், பந்தம், வண்டி, வாகனங்களுக்கு அதிபதியான விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அப்படி ஒரு தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் 2018க்கு மேலேயே ஏழரை சனியில் பல இழப்புகளும் பல கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. மனைவி மக்கள் இருந்தும் பலன் இல்லாமல் பிரிஞ்சு கூட நீங்கள் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. கோபத்தினால குணத்தையும் இழந்திருப்பீங்க. மனைவி செஞ்ச சாப பாவம், மனைவி செஞ்ச சந்தோஷத்தினால உங்கள் சொத்தெல்லாம் இழப்பீங்க. நீங்கள் இழக்க மாட்டீங்க. இந்த விருச்சக ராசியில் 3 நட்சத்திர பாதங்கள் பலமாக இருக்குது. நட்சத்திர பாதம் கேட்கறது தாயோடைய கர்ப்பசெல் நாளிகை. இந்த கர்ப்பசெல் நாளிகை அப்படின்னு கேட்கறது விசாக நட்சத்திரம், அனுஷ்ட நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அப்போ குரு பலனும் இருக்குது, சனி பலனும் இருக்குது, புதன் பலனும் இருக்குது. நீங்கள் வந்து அரசியலில் பிரவேசிக்கலாம். டீச்சர், ப்ரொஃபஸர், பெரிய படிப்பு படிக்கலாம். சனி பகவான உங்க ஜாதகத்தில் இருக்கிறனால நிலம், சொத்து பத்துக்கள், ஆடு மாடு மேய்ச்சி அதில் சம்பாதிக்கலாம் கேட்கக்கூடிய ஆசைகளும் வரும். ரியல் எஸ்டேட் நீங்கள் பண்ணலாம், பில்டிங் கான்ட்ராக்ட் ஆகலாம், மேஸ்திரி ஆகலாம், கொத்தனார் ஆகலாம். இப்படி இரும்பு சம்பந்தப்பட்டதில் ஒரு வாழ்க்கையும் வரலாம். கேட்டை நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒரு நாளை சிஏ படிக்கலாம், அக்கௌண்ட்ஸ் பண்ணலாம், பேங்க் வேலை பார்க்கலாம், கலைத்துறையிலையும் பிரகாசமாக வரலாம். இப்படி ஒரு தன்மை இருந்தவங்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. இனிமே உங்களுக்கும் யோகம்தான். பட்ட துன்பம் விலகி போச்சு. குரு பகவான் உங்களுக்கு உதயமாயிடுச்சு. தொட்டது விளங்க போது, உன் குலம் தலைக்கு போது. ஆனால் உங்கள் பிள்ளை குட்டிங்களை நல்லபடியாக நல்ல இடத்துல கல்யாணம் காட்சி பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்படுங்க. மனைவி மக்களோட அனுசரித்து வாழுங்க. எல்லாரையும் அனுசரித்து நாட்டு மக்களையும் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய மக்களையும் அனுசரித்து வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகக்கடவுள். செவ்வாயின்னு சொல்லக்கூடிய முருகக்கடவுள் பழனி முருகனும், குரு பகவான் சொல்லக்கூடிய முருகக்கடவுள் திருச்செந்தூர் முருகனும், இல்லை சென்னையில் இருந்தால் வடபழனி முருகன் கோவில், இல்லை கர்நாடகா மாநிலத்தில் இருந்தீங்கன்னா கொக்கே சுப்பிரமணிய முருகன் கோவில், இல்லை திருப்போரூர் முருகன் கோவில், இல்லை சிறுவாபுரி முருகன் கோவில். இந்த ராசிக்காரங்க இப்படி முருகனை மனசார நினச்சி வழிபட்டு வந்தீங்கன்னா 2025க்குள்ளே நீங்கள் ஒரு பெரிய செல்வந்தர். சொத்துக்களை இழந்த சொத்துக்கு டபுள் பங்காக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உடையவர்.
மக்கள் மனதில் உங்களுடைய பேச்சு எதிர்பலிக்கக்கூடிய அமைப்பில் அரசியலில் பிரகாசமாகக்கூடிய ஒரு தன்மை உண்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே. அதனால் உங்களுக்கு யோகம். பல நாள் கஷ்டம் நஷ்டம் பட்டதெல்லாமே தீர்ந்து போச்சு. இனிமே நல்லா இருப்பீங்கய்யா. முருகனை வழிபடுங்க, இல்லைன்னா சனி பகவானை வழிபடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்கவுங்க ஊரில் இருக்க வேண்டிய சனி பகவானை வழிபட்டாலோ இல்லை காலையில் காலை சனி பகவானை சூரியனை பார்த்து வழிபட்டாலோ யோகந்தான். நல்லா இருக்க போகிற ஜாதகம் ஏன் நீங்கள் சூப்பராக இருப்பீங்க.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த மாதம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும், அவர்கள் எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம்? நிறைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வந்திருக்கிறீர்கள். தேவையில்லாத கோபம், அதன் சம்பந்தமான பிரச்சனைகள், இதிலிருந்து விடுபட்டு வந்திருக்கிறீங்க. நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த மாதம் சரி செய்யப்படுகிறது. வெற்றி பாதைக்கு செல்ல இருக்கிறீர்கள். நிறைய பிரச்சனைகள் குறையும் உங்களுக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் அரசாங்க தேர்வு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அதுவும் இந்த ஆகஸ்ட் 15 16க்குள்ளே எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். 16க்கு அப்புறம்னா கொஞ்சம் கஷ்டம். ஆகஸ்ட் 16க்குள்ளே நீங்கள் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ராசியாதிபதி அவன் 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கான். ஒரு சில குடும்ப பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், இதுக்காக தேவையில்லாமல் கோர்ட்டுக்கு போகாதீங்க. அடுத்த மாதம் இன்னொரு 2-3 மாதத்தில் இது நிவர்த்தி ஆகிடும். தேவையில்லாமல் இடம் சம்பந்தமான பிரச்சனைகளில் போலீஸ் ஸ்டேஷன், வழக்கு, இதுக்கெல்லாம் தயவு செய்து போகாதீங்க. பேசி அதை எப்படி புரிய வைக்கணுமோ புரிய வச்சு அதை ஒரு காலம் கடத்தினீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நிறைய பிரச்சனைகளை இந்த மாதம் உங்களுக்கு முருகக் கடவுள் முடித்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இந்த மாலையபட்சம் அப்படிங்கிறதுல உங்கள் முன்னோர் கடன் அப்படிங்கிறத தவறாமல் செலுத்துங்கள். அப்படி செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்காக உங்களுடைய கணவனிடத்தில் சண்டை போடாதீர்கள். அது உங்களுக்கு உங்களுடைய குணமாகவே அமைந்து விடுகிறது. அதை மாற்றிக்கொள்ளுங்கள். குழந்தைகள் மீது கவனம் செலுத்துங்கள்.
உங்களுடைய குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமானது. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல விதமாக வியாபாரமாகும். அதில் எந்த விதமான குறையும் இருக்காது. பெரிய லாபம் கிடைக்கவில்லை என்றாலும் ஓரளவு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் இந்த பூமி லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வீடு புரோக்கர் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. முருகக்கடவுளை வழிபாடு செய்யுங்கள். இந்த பிரச்சனைலாம் அவர் தீர்த்து வச்சிருவார். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்றாக இருக்கிறது. அதுவும் செவிலியருக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதம். என்ன, இந்த மாதம் மிக அருமையான ஒரு மாதமாக மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கும் கலை சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாதமாகவே அமைகிறது. ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பண வரவுலாம் நல்லாயிருக்கும். இந்த வீடு பிரச்சனை வரும்போது அதை கொஞ்சம் ஒத்தி வச்சிங்கனாலே நிறைய பிரச்சனைகள் இதில் குறைந்து விடும். அதில் எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் 16ஆம் தேதிக்குள்ளே எழுதுனீங்கன்னா வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் வழிபாடு என்பது மிக முக்கியமானது. எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசி என்பது ஒரு தந்திர ராசி அப்படின்னு சொல்லலாம். எப்பொழுதுமே பொருளாதாரத்தை சார்ந்தே இருக்கும். உங்கள் ராசியாதிபதி 8ஆம் இடத்துல பொருளாதாரத்தினுடைய சாதகமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், 4ஆம் இடம், இது எல்லாமே பொருள் பற்றை சொல்லக்கூடிய பாவகம். ராசியாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதீத வருமானத்தை நோக்கியே உங்களுடைய பார்வைகள் இருக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் அலாவித வாடிக்கையாளர்கள் வரப்போகிறாங்க. நல்ல வாடிக்கையாளர்கள் வருவாங்க. புதிய புதிய கான்ட்ராக்டர்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரோடு போடுறவங்க, கவர்மெண்ட்டு துறையில் கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, சிவில் இன்ஜினியர்ஸு, வீடு கட்டும் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் புதிய ஏற்றம், புதிய ஒப்பந்தம் உங்களுக்கு கையெழுத்தாக போகிறது. இந்த டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, பஸ் துறையை வச்சு நடத்துகிறவங்க, வாடகை வருமானம் பண்ணுறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, இதுக்கு எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய புக்கிங் ஆகும். நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அலாவிதிய வருமானம் கிடைக்கப் போகும் மாதமாக இந்த புரட்டாசி அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சம்பந்தம் ரொம்ப நாள் நீண்ட நாள் பிரச்சனையாக இருக்குது, ஏஜ் பர்சன் ஆகிடுச்சு, எனக்கு 35+ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்லாமே இந்த சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் வர்றதுனால அரசு சார்ந்த துறைகள் இருக்கிறவங்க, கவர்மெண்ட்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உத்தியோக உயர்வுகள் கிடைக்கும். மதிப்பு மரியாதை கூடும். உங்களுக்கு சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. பிள்ளைகள் கொஞ்சம் சங்கடம் கொடுக்குறாங்க. வயது முதிர்ந்த பிள்ளைகள், திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளால் எனக்கு மன உளைச்சல் ஆகுது, இதை மட்டும் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்கிறது எனக்கு கேட்குது. ராகு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பிள்ளைகள் சற்று கொஞ்சம் செலவு வைக்கத்தான் செய்வாங்க அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆனால் 5க்குரியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏற்கனவே பரிச்சயமான பெண்ணு, தெரிஞ்ச பொண்ணு, அத்தை பொண்ணு, மாமன் பையன், இந்த மாதிரி உறவுகளில் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இந்த புரட்டாசியில் உங்களுக்கு நடக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். தினம் தினம் வருமானம் பார்க்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தினுடைய வருமானம் மிகப்பெரிய ஒரு ஏற்றமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். சிறு சிறு வண்டி வச்சுன்னு இருக்கவங்க, இந்த டிரைவர்ஸுங்க, இந்த ரிக்ஷா தொழிலாளிகள், இந்த சுமை தூக்கும் நபர்கள், இந்த பாதை நடைபாதை வியாபாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் தினம் தினம் வருமானத்தை பார்க்குறவங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில், மாதவ மாதத்தில் பெருமாளினுடைய அனுக்கிரகம் அவங்களுக்கு கிடைக்க போகிறது. திருமணம், சுபகாரியம், சுப சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்கள் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 10க்குரியவன் தொழில் ஸ்தான அதிபதி, எப்பொழுதுமே அடிக்கடி தொழிலை மாற்றிக்கினே இருக்கிற அதிபதி சூரிய பகவான் ஒரு கௌரவத்தை கொடுக்குறாரு, உங்களுக்கு அந்தஸ்தை கொடுக்குறாரு. உத்தியோகம் ரொம்ப நாளாக நிலைக்கலை, மாறிண்டே இருக்கிறேன், எனக்குன்னு ஒரு போஸ்டிங் செட்டில் ஆக மாட்டேங்குது. இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய உத்தியோகம் செட்டில் ஆகிடும். வருமானங்கள் மிகப்பெரிய ஒரு வருமானம் வரும். அரசு அரசியல் சார்ந்த துறை வெற்றியை தரும். அரசு மானியம் கிடைக்கும் சார். உங்களுக்கு விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பயிர் சார்ந்த மானியம் கிடைக்கும், கால்நடை சார்ந்த உயர்வுகள் கிடைக்கும். அநேக வெற்றிகளை தரக்கூடிய மாதமாக இந்த விருச்சிக ராசிக்கு புரட்டாசி அமைகின்றது. மேலும் வெற்றியை தேடிக்கொள்ள சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்வது உகந்ததாக சொல்லப்படுகின்றது. வாழ்க வாழ்க வாழ்க.